அந்த பலத்தினால கர்த்தர் இடை கட்டுவார். கடைசியாக ஒரே ஒரு சம்பவம் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இந்த மரண தருவாயில் செல்கிறோம்னு சொல்லுகிறோம் பார்த்தீங்களா, அது மிக மிக ஒரு கடினமான சூழ்நிலை இல்லையா? ஒரு நாள் எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு, கோவிட் வந்ததெல்லாம், கொரோனா வந்தது எல்லாருக்கும் தெரியுமா? இங்கெல்லாம் வந்துச்சா? அது எல்லா இடத்துக்கும் வந்துச்சு. கேட்டுட்டா வந்துச்சு? எல்லா வீட்டுக்கும் வந்தது. யாரையும் கேட்டுட்டு வரல. இல்லை, திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு, எனக்கு வந்ததா வரலையானே தெரியல. வீட்டுக்கு வந்து பார்த்தேன், ஜுரமா என்னன்னு தெரியல. ஒய்ஃப் வந்து டிஃபன் கொடுத்தாங்க, எடுத்து சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு தெரியல, என்னடான்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணேன், நைட்டு எந்திரிச்சு இந்த வீட்டில் பூச்சிங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஹிட் எடுத்து பூச்சி அடிக்கலான்னு அடித்தா ஹிட்டை தொட்டு தொட்டு கையிலெல்லாம் அடிச்சு மோந்து பார்க்குறேன், வாசனை தெரியல. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஷுவர் கொரோனா தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் எனக்கு தெரியல அது. நான் சும்மா அடித்து எல்லாம் வச்சுட்டு வந்தேன். காலையில் திட்டு விழுது, என்னன்னு, என்ன இப்படி ஹிட் அடிச்சு வச்சிருக்கேன், இல்லை அந்த கம்பெனி வேஸ்ட்ப்பா, பழைய ஹிட்டு அப்படி இப்படியா சொல்கிறேன். ஆனால் காரணம் என்ன தெரியுமா, எனக்குள்ள அந்த இது. அப்போ ஒரு நாள் உட்காந்து என்ன செய்தேன், எல்லாம் ஜெபிச்சுட்டு இருக்கேன். உடனே வீட்டில் நான் மட்டும் தனி ரூமில் என்னை போட்டாங்க. அப்போல்லாம் வந்த புதுசு. அப்போ என்ன செய்வாங்க தெரியுமா, கோவிடுன்னு தெரிஞ்சா, கொரோனான்னு தெரிஞ்சா உடனே வீட்டையே சீல் வச்சிருவான். அப்படி தானே பண்ணிட்டு இருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த தெருவையே சீல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்கள உள்ளே வச்சு அப்படியே சீல் போட்டு மூடிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலம் அவ்வளோ ஒரு பயமான காலத்தில் சொன்னாங்க, தெரிஞ்சா என்ன செய்வாங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க. எங்க கொண்டு போய் அகதிகள் முகாம் மாதிரி எங்கேயோ கொண்டு போய் வச்சிருவாங்க. அப்படி கொண்டு போகிற மாதிரி நிலமை. அந்த சூழ்நிலையில் எனக்கு வந்த உடனே நான் ரொம்ப துக்கப்பட்டேன். ஒரு நாள் நைட்டு 12 மணிக்கு யோசனை வருது, ஆண்டவரே நீங்கள் இன்னும் எல்லாம் செத்துட்டு போகிறாங்களே, அதனால் நம்மளும் செத்துடுவோம் போல இருக்குன்னு முடிவு கட்டிட்டேன். என்ன செய்ய, முடிஞ்சிச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர்கிட்ட கரெக்டாக ஞாபகம் இருக்குது, அந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி, அந்த தேதி கூட மறக்க முடியாது. நைட் 2 மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணுறேன். எப்படி தெரியுமா, உடம்பெல்லாம் வலியில் என்னால் முடியல. அப்போ உடனே பிள்ளைங்களெல்லாம் யோசிக்கிறேன், மனைவியை யோசிச்சுட்டு நான் என்ன செய்தேன், அவ ஒருத்தி மட்டும் என் ரூம்குள்ளே வந்து வந்து எனக்கு எல்லாம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு போகிறாங்க. அப்போ கையை மட்டும், ஒரு கை மட்டும் தூக்க முடிஞ்சது. ஆண்டவரை தூக்கி, கையை தூக்கி, ஆண்டவரே நீங்கள் எனக்கு ஜீவனை கொடுக்கணும்னு சொன்னால் கொடுங்கப்பா, இல்லைன்னு சொன்னால் அது உங்களுடைய கரத்தில் இருக்குப்பா, நீங்கள் என் கூட பேசுங்க, நீங்கள் என் கூட பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, அன்றைக்கி என்னுடைய daily portion, Bible reading portion எடுத்து வாசித்தேன். அந்த தினம் தியானம்னு புக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி நான் ஒரு பாகத்தை எடுத்து வாசிப்பேன். அன்றைக்கு வந்த வசனம் என்ன தெரியுமா? God's medicine. என்னது?
முடிஞ்சால் எடுத்து கூட காட்டுவேன். அந்த அளவுக்கு காட்ஸ் மெடிசன் அப்படியே கொட்டை எழுத்துல அவங்க ஹெட்டிங் போட்டிருக்காங்க. இது என்னடா காட்ஸ் மெடிசன்? மருந்து பேராசிட்டமாலு, நானும் மெடிக்கல் ரெப்பாலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய மருந்து பற்றி எனக்கு தெரியும். இந்த மாதிரி மருந்தெல்லாம் பார்த்துருக்கேன். கர்த்தருடைய மருந்து யாராவது பார்த்துருக்கீங்களா? இருக்கு. அது எந்த மருந்து தெரியுமா? அது எத்தனை வேளை சாப்பிடணும்? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணுமா? ஆமாம், அது எப்பவும் சாப்பிடலாம் அந்த மருந்து. எத்தனை வேளை? 2 மாத்திரை. நேற்று ஒருத்தர் மாத்திரை கொடுத்தாரு, ஒருத்தருக்கு ஜுரம்னு சொல்லி. 2 times a day for 5 days. 5 நாளைக்கு நீ 2 நாள் 2 முறை எடுக்கணும்னு. ஆனால் இந்த மாத்திரை என்ன செய்யணும்னா எப்பவுமே எடுக்கணும். நீதிமொழிகள் என்னங்கய்யா? என்னங்க? ஸ்தோத்திரம். ஐயா கரெக்டாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்ன செய்யணும்? இந்த மருந்து எடுத்து சாப்பிடு. பாஸ்டர் அருமையாக சொன்னாங்க. எடுத்து வாசிப்போம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 20, 21, 22.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய்.
ம் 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 ம்
அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாது இருப்பதாக.
ம் பிரியாதிருப்பதாக.
அவைகளை உன் இருதயத்துக்குள் காத்துக்கொள்.
ம் காத்துக்கொள்.
அவைகளை
ம் கண்டுபிடிக்கிறவர்களுக்கு
கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமும் மாம்.
ஜீவனும் ஆரோக்கியமுமா. ஜீவன், அப்புறம் என்ன இருக்கு?
ஆரோக்கியம்.
ஆரோக்கியம். எதை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு? கர்த்தருடைய வார்த்தையை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு. ஹல்லேலூயா. அன்றைக்கு அந்த மெடிசன் அதுதான் எனக்கு. என்னன்னா உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். எப்படிங்க அது? மாத்திரை சாப்பிட்டா அது உடலுக்கு, இல்லை சாப்பாடு சாப்பிட்றோம் அது உடலுக்கு. கர்த்தர் சமூகத்தில் வந்து ஆவியில் நிறைஞ்சு ஜெபிக்கிறோம், அது எங்கே எதுக்குன்னு சொல்லுவோம்? ஆவி ஆத்மாவுக்கு, அப்படிதானே சொல்லுவோம். ஆனால் இங்கே போட்டிருக்கு, பைபிளுடைய வேத வசனங்களை சாப்பிட்டா அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா. ஹல்லேலூயா. அது மெடிசன், காட்ஸ் மெடிசன். அன்னைக்கு அந்த வார்த்தை நைட் 2 மணிக்கு எந்திரிச்சு அந்த வசனத்தை எடுத்து அப்படியே வாசிச்சோன்னே அப்படியே எனக்குள்ள அந்த அப்படியே மருந்து இறங்குற மாதிரி இருந்தது. அப்ப என்னன்னு சொன்ன தெரியுமா? அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம். அந்த வார்த்தை என்னை தொட்டது பிரியமானங்களே. அந்த வார்த்தை உள்ள போனது பிரியமானங்களே. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு அடுத்த நாள் வீட்டில் ஃபோன் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டிலன்னா கீழே ஃப்ளாட்ஸில் இருக்கவங்க யாரோ ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க கார்பரேஷனுக்கு. என்னென்னா அடுத்த நாள் காலையில் வந்து என்னை தூக்கிட்டு போகிறதுக்கு வராங்க. ஆனால் இதெல்லாம் எனக்கு தெரியாது. யாரோ திருட்டுத்தனமாக ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி வேலை நடந்துட்டு இருக்குது. காலையில் என்ன செய்கிறேன், நான் 5 மணிக்கு எந்திரிச்சு நல்லா ஷேவ் பண்ணி குளிச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஏன் வா இதில் உட்காந்துட்டு இருக்கேன். ஒய்ஃப் எந்திரிச்சு பார்க்குறாங்க, என்னடா அது நேற்று ஜுரத்தில் இவர் சாக கிடந்தாரு, இன்னைக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். எங்கே அப்படின்னு பார்த்து கரெக்டாக உட்காந்துட்டு இருக்கேன். கார்பரேஷன்லேருந்து வந்துட்டான். வந்தவன் எப்படி வந்தான் தெரியுமா? ஃபுல் ட்ரெஸ், அந்த ப்ளூ ட்ரெஸ் போடுவாங்கல்ல, தலை முதற்கண் எல்லாம் கவசங்கள் எல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து பக்கத்தில் கூட வரமாட்டேங்கிறான். யாருக்கு சார் ஜுரம் அப்படின்னா, யாருக்கு ஜுரமா? நான் கேட்டேன் யாருக்கு ஜுரம் அப்படின்னு. அவன் கொஞ்ச நேரம் என்ன ஏற இறங்க பார்த்தான். ஏன்னா எல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த வீட்டுக்காரர் ஆளுக்கு தான் ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்னாச்சு, அவர் திருப்பி திருப்பி நீங்கள் தான் இந்த வீடா? ஆமாம் நான் தான் இந்த வீடு. என்ன ஜுரம் அப்படின்னா, என்னாச்சு பாரு செக் பண்ணு அப்படின்னு. உடனே கையில் இந்த இதை வச்சு, அது எப்படி கிரில் கேட் மூடி இருக்கு, அந்த கிரில் கேட் கூட திறக்க வேணான்றான். திறக்காதீங்க, நீங்கள் அங்கேயே நில்லுங்க, நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை மட்டும் கை நீட்டுங்க, விரல் நீட்டுங்கன்னு விரல டெம்பரேச்சர் பார்த்தான். Temperature normal. ஐயா காட்ஸ் மெடிசன் வேலை செஞ்சிருச்சுங்க. ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை வேலை செஞ்சிருச்சு. அதனால என்ன ஆச்சுன்னா, அவன் செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்ட்டான். அவன் சொல்றான் என்ன செய்யறதுன்னு தெரியல, சரி வேண்டாம் ஒரு சின்ன ஒரு இது ஒட்டிக்கிறேன் சார் அப்படின்னா. எதுக்கு ஒட்டுறேன் அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், ஒரு நாங்கள் வந்துட்டு போனோன்றதுக்கு ஒரு அடையாளம், கார்பரேஷன் வந்தோம். அடிச்சுட்டு என்ன செய்தான் தெரியுமா, வீட்டு வாசல் ஃபுல்லாக அந்த சானிடைசரில் ஸ்ப்ரே மிஷின் மாதிரி வச்சு சொங்கின்னு அடிச்சு விட்டான். எல்லாத்தையும் அடிச்சுட்டு அவன் என்ன செய்தான், பேசாமல் போயிட்டான். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்புறம் தான் என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான், டேய் ஜுரம்னு தெரிஞ்சா என்னை அப்படி தாண்டா செஞ்சாங்க, ஜுரம்னு தெரிஞ்ச உடனே தெரியாமல் போனேன்டா, பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு தெரியாமல் போய் காட்டினேன் ஜுரம்ன்ட்டானுங்க. உடனே என்ன பண்ணாங்க தெரியுமா, அங்கேயே தூக்கி ஆம்புலன்ஸில் போட்டு துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுறாங்களே அந்த மாதிரி கையில் ஒரு துணியும் இல்லை ஒன்றும் இல்லைடா, தூக்கி போட்டு கொண்டு போயிட்டாங்க. எங்கே அந்த பக்கம் ஷோலிங்நல்லூர் இருக்கும், அந்த பக்கம் ஒரு காலேஜில் கொண்டு போய் ரூமில் போட்டாங்களாம். அந்த போகிற வழியில இவன் என்ன பண்ணியிருக்கான், தம்பிக்கு ஃபோன் அடிச்சு, டேய் ஏதாவது துணி எடுத்துட்டு வாடா, கையில் மார்க்கெட்டுக்கு வந்தேன் ஒரு டிராயரை போட்டுக்கிட்டு என்ன செய்ய மாட்டிக்கிட்டேன் போ அப்படின்னு அவன் என்ன செய்திருக்கான் சொல்லியிருக்கான். உடனே அவன் தம்பி பைக்கில் துணி எடுத்துட்டு ஓடினானா. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு என்னது ஆரோக்கியமா. அதான் சொல்றாரு ஆண்டவர், உங்களுடைய பலத்தினால் உங்களை இடைக்கட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த கழுகுக்கு சமானமாய் அந்த வயது வாழ வயது போல் ஆகிறது.